மார்பு பருக்களால் அவதியா? இதோ அற்புத மருந்து! பருக்கள் மார்பிலுள்ள முடியின் துவாரங்கள் இறந்த செல்களால் அல்லது எண்ணெயால் அடைபட்டு போய் பாக்டீரியா தொற்றுக்கள் ஏற்படுவதால் தோன்றுகின்றன. இதை சரி செய்ய சில வீட்டு வைத்தியங்கள் உள்ளன. எலுமிச்சை. எலுமிச்சை பழத்துண்டை பாதிக்கப்பட்ட இடத்தில் நேரடியாக தேய்க்கலாம் அல்லது ரோஸ் வாட்டர் மற்றும் எலுமிச்சை சாற்றை கலந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவலாம். மிகவும் உணர்வு மிகுந்த சருமம் கொண்டவர்கள் இதை தவிர்க்கவும். மஞ்சள். பருக்கள் கட்டுப்படுத்த இது ஒரு அற்புத மருந்து. இதில் உள்ள கிருமி நாசினி குணங்கள் மற்றும் ரணத்தை ஆற்றும் இயல்பு மருக்களால் ஏற்படும் ரணங்களை அகற்றும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளை ரோஸ் வாட்டரில் கலந்து கூலாக செய்து அதை பாதிக்கப்பட்ட சருமத்தில் தடவுங்கள். அது உலர்ந்த பிறகு வெதுவெதுப்பான நீரில் கழுவிடுங்கள்.